மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா வெளிநாடு யோகத்தை கொடுக்க போகிறது. அதே போல என்னன்னாக்கா தொழில் சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு பயணங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கு. நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு பெற்று தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 அமையப்போகிறது. நிறைய பேர் என்னக்கா இந்த காலத்தில் அரசியலில் ஈடுபடணும், அரசியல் ஏதாவது பதவி வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே அரசியலில் ஒரு நல்ல பதவிகளை பெறக்கூடிய விஷயமா இருக்கு. நிறைய பேர் என்னக்கா இந்த காலத்தில் வீடு, வாகனம் இந்த மாதிரி ஏதாவது சொத்து சேர்க்கைக்கான விஷயம் இருக்கு. அதே போல எனக்கு தன சேர்க்கை என்பது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கு. நிறைய பேர் எனக்கு மேஷராசிக்காரர் இந்த காலத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணாங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே போல எனக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து பேராசையை தூண்டுவார். அந்த பேராசையை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆசையோடு இருந்தீங்கன்னா அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. எல்லாருக்கும் 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.